Vijay அவர்கள் நீட்டுக்கு எதிராக பேசியதால் யாருக்கு லாபம்? அரசியல் விமர்சகர் சுமந்த் சி ராமனின் கருத்து. இன்னைக்கு பேசின ஸ்பீச்சை மட்டும் எடுத்து பார்த்தோம்னா திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு சங்கடம் வரக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கிறது. ஏனென்றால் vijay அவர்கள் இப்போ பாஜக பக்கம் பேசினால், அதாவது பாஜகவின் சித்தாந்தத்தை முன்மொழிந்தால் நீட் ரொம்ப நல்லது, அது தமிழ்நாட்டுக்கு அவசியம் அப்படி பேசியிருந்தால் திமுக வாக்கு வங்கியில் ஒரு பிளவு ஏற்பட வாய்ப்பு குறைவு. ஆனால் இப்போ vijay என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு திராவிட சித்தாந்தத்தை நோக்கி அவர் சொல்லியிருக்காரு நீட் விலக்கு தேவை என்று. இப்போ மக்கள் என்ன சொல்வாங்க, vijay தீவிரமா இருக்காரு, இவங்க 10 வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க நீட்டை ஒழிப்போம் நீட்டை ஒழிப்போம்னு, இன்னும் ஒழிக்கவே இல்லை, விஜய்க்கு ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து பார்க்கலாமே அப்படிங்கிற அந்த ஆங்கிள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவர் வந்தாலும் பெருசா ஒன்றும் செஞ்சிட முடியாது. மத்திய அரசோ உச்ச நீதிமன்றமோ முன்வரவில்லை என்றால் யாராலும் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் மக்கள் மத்தியில் ஒரு ஐடியா வரும், இவங்களும் ரொம்ப நாளா சொல்லிட்டு தான் இருக்காங்க, ஆனா இன்னும் எதுவும் செய்ய முடியல. Vijay அவர்கள் ஒரு புதுமுகமா அரசியலுக்கு வந்திருக்காரு, இப்போ இவர் சொல்றாரு, இவர் என்ன பண்றாருன்னு பார்க்கலாமே அப்படின்னு மக்கள் யோசிப்பாங்க என்று அவர் தனது கருத்தை கூறியுள்ளார்.